அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி என்னன்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஒரு 3 நோய்கள் சொல்றாங்க பெரும்பாலும். அது இப்ப அதிகமா மக்கள் வந்து பாதிக்கப்படுற பிரச்சனைகள், அதாவது முடக்குவாதம், பக்கவாதம், நடுக்குவாதம், அதாவது பேரலிசிஸ், அப்புறம் ஆர்த்தட்டிக்ஸ், பார்க்கின்சன் சொல்றாங்களா, இந்த மாதிரி. அதாவது வாத நோயிலேயே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான டிசீஸ். இதுக்கெல்லாம் மெயினான காரணம் என்ன சார் அப்படின்னு கேக்குறாங்க. நிறைய பேர் கேக்குறாங்க இந்த கேள்வி. ஏன்னா இன்னைக்கு நிறைய வரதுனால அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வராம வச்சுக்கணும் இல்லையா? பிரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கான விஷயம். ரெண்டு விஷயம் நம்ம சரியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த 3 நோய்களும் லைஃப்ல வரவே வராது. ஒன்னு, டிப்ரெஷனை கொண்டே போக கூடாது. எவ்வளவு டிப்ரெஷன் வருதோ இந்த 3 நோய்கள் ஏதோ ஒன்று வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது விஷயம், நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிடறவங்களுக்கு தான் இந்த நோய் வருது. சும்மா இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பக்கவாதமோ நடுக்குவாதமோ முடக்குவாதமோ வரவே வராது. நான் நிறைய பேர் என்கிட்ட பேசணும் சொன்னா நாங்க சாப்பிடறதே இல்லம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு டிப்ரெஷனா இருக்கும், இல்லைன்னா மருந்து மாத்திரையா இருக்கும். அதாவது ஆங்கில மருந்து மாத்திரை அளவுக்கு அதிகமா எடுத்திருப்பாங்க. அப்ப உடம்புல இருக்கிற நரம்புகள் வந்து அந்த டிஸ்கனெக்ட் ஆகிற அளவுக்கு அவங்க ஹெவி டோஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி பாதிப்பு வந்துருது. சரிங்களா? அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் சிறு வயதுல இருந்தே யார் ஒருத்தங்க கரெக்டா மெயின்டைன் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த 3 பிரச்சனைகளும் வரவே வராது. அப்படியே வாத தொடர்பான பிரச்சனை வந்தா சின்ன சின்ன பிரச்சனை வரும். இந்த எக்ஸ்ட்ரீமா போகுதுங்கிறாங்க இல்லையா, எனக்கு அதிகமான கால் வருது நைட்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இந்த ரெண்டு விஷயத்தை சரி பண்ணுங்க, வாத பிரச்சனை வராது.